அனைவருக்கும் வணக்கம். இவங்களை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுறுசுறுப்பானவங்க, ரொம்ப சாமர்த்தியசாலியும் கூட, சுய மரியாதையை விரும்பக்கூடியவங்க. நமக்கு அந்த இடத்துல மரியாதை இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு நிமிஷம் கூட அவங்க நிற்கவே மாட்டாங்க. அதே மாதிரி எந்த விஷயத்தையுமே தன்னுடைய ஆழ் மனதில், அதாவது ஆத்மார்த்தமாக பணிகளை செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நம்பிக்கையானவங்களும் கூட. தன்னை நம்பி யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையும் செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எந்த ஒரு பொருளையுமே உபயோகமாக மாற்றக்கூடியவங்க, ரொம்ப திறமசாலிங்க, யாரையுமே மன ரீதியாக பார்க்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். நிறைய கொடுக்குற மனப்பான்மை இவங்களுக்கு இருக்கும். எந்த காரியத்தையுமே நல்ல கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடியவங்க, யாரையும் அதிகம் உதாசீனப்படுத்த மாட்டாங்க. குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. எல்லோருக்கும் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. மற்றவங்க கற்றுக்கிட்ட விஷயத்த மற்றவங்களுக்கும் ரொம்ப எளிமையாகவும் தெளிவாகவும் விளக்கி சொல்லக்கூடியவங்க இவங்க அப்படின்னு சொல்லலாம். யாருங்க இப்படியெல்லாம் சொல்கிறாங்க? இந்த காலத்தில் எல்லாருமே பொதுவாக இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன புதுசாக ஒருத்தரை கண்டுபிடிச்சி அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த விருச்சக ராசிக்காரங்களை பார்த்தீங்க அப்படின்னா இத்தனை விஷயமும் இவங்கக்கிட்ட இருக்கும். ஒரு சில டைம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கடுமையாக பேசக்கூடியவங்க. ஆனால் எல்லாரும் கேட்டிங்கன்னா என்னம்பாங்க, இவங்க தேள் மாதிரி கொத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் அவங்க பேசுகிற விஷயம் ரொம்ப உண்மையாகவும் ரொம்ப ஆத்மார்த்தமாகவும் இருக்கும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற ஓராண்டு காலமும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது விருச்சிக ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் விருச்சிக ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதே பார்க்கலாம். இந்த வருட தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பல அற்புதமான மாற்றங்களை இந்த ஆண்டில் சந்திப்பீங்க. இந்த வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல மாற்றங்கள், அதுவும் கிரக நிலைகள்லாம் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா குரு பார்வையில் விழுகிறதுனால நிறைய மாற்றங்கள் இந்த ஆண்டில் நடக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2025 இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்திலலாம் எந்த விஷயங்கள் எந்த விஷயங்கள்லாம் நடக்காமல் நீங்கள் கைவிட்டீங்களோ, முயற்சி பல டைமு முயற்சி பண்ண இது முடியாது அப்படின்னு முயற்சி பண்ண கைவிட்டீங்களோ அந்த இதெல்லாம் இப்போ ரொம்ப துணிச்சலோடு அந்த விஷயத்தில் நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விஷயங்களுமே ரொம்ப துணிச்சலாக செயல்படுவீங்க. அப்படி துணிச்சலாக செயல்படுறதுனாலே என்னமோ நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த ஆண்டில் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரையிலும் இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரொம்ப அற்புதமான வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். குடும்பத்தில் இருக்கிறவங்களாம் ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்றதுனால உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி உங்களுக்கு இந்த டைமு ஆதரவாக இருப்பாங்க. இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரையிலும் வரன் தேடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு வரன் அமையலையே அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த ஆண்டில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் காதல் வயப்பட்டு இருப்பீங்க. அவங்கெல்லாம் வீட்டில் போய் பர்மிஷன் கேட்கறதுக்கு பெற்றோர்களுடைய சம்மதம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமும் இந்த 2025 நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய காதல் கைகூட வரக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டில் இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தட்டுப்பாடு இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. எதையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் நீங்கள் சாதிப்பீங்க. இருந்தாலும் இந்த ஆண்டில் கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இது நாள் வரையிலும் தனஸ்தானாதிபதியாக இருந்த குரு பகவான் சம சப்தமமாக 7வது இடத்துல இருந்து ராசியை பார்ப்பதனால ரொம்ப மிகுதியான பணவரவு இருந்தாலும் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் கவனமாக இல்லை அப்படின்னா அந்த பணத்தை நீங்கள் வீணாக செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. புத்திசாலித்தனமாக செயல்படுங்க. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் இந்த 2025 எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா மாணவர்களுக்கெல்லாம் விரும்பிய துறையில் நல்ல ஒரு சீட்டு கிடைக்கும். போட்டித் தேர்வுலாம் எழுதுனீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சூப்பராக வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த ஆண்டில் சூப்பராக ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களாக இருந்தவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. சகோதரர் வழியில் இருந்த அந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். வேலையில் இருந்து வந்த அந்த பிரச்சனை, மன அழுத்தம் இதெல்லாம் படிப்படியாக குறையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தொழில் சார்ந்தவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அல்லது நஷ்டம் இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் தொழில் செஞ்சிட்ருக்கவங்களாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக இந்த 2025 ராகு கேது பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சியானது மே மாதத்துக்கு பிறகு இடமாற்றம் வரும், ஊர் மாற்றம், உத்தியோகத்தில் மாற்றம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. நிறைய ட்ராவல் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் அமையும். அந்த ட்ராவலிங் டைமில் கூட ஒரு சில நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. வாகனம் போன்ற விஷயத்தெல்லாம் நல்ல யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். நீங்கள் இது நாள் வரையிலும் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலில் கூட சின்ன சின்ன மாற்றங்களை இந்த ஆண்டில் நீங்கள் சந்திப்பீங்க. மிகப்பெரிய வெற்றி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா 5ல் ராகு இருக்கும்போது ஏற்பட்ட அந்த புத்திர தோஷம், குழந்தைகளிடமிருந்து பிரிந்தவங்க கூட இந்த டைமு ஒன்று சேருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகள், பொறாமைகள் இது எல்லாமே இந்த ஆண்டில் குறையும். யாரெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்தாங்களோ அவங்களே உங்களுக்கு நண்பனாக இந்த ஆண்டில் மாறுவாங்க. பொருளாதார சுமையும் படிப்படியாக குறையும். கடன் பிரச்சனையும் படிப்படியாக தீரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா லோனுக்காக பல வருஷமாக அல அலன்னு அலைஞ்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டில் நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா டக்குன்னு லோன்லாம் கிடைக்கும். உங்களுடைய தொழிலையும் விரிவுபடுத்துவீங்க. தொழிலையும் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் தொழிலில் அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இனி கோடிகளில் தான் நீங்கள் லாபத்தை எதிர்பார்க்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு. ஏன்னா 7ஆம் இடம் இல்லற வாழ்க்கையில் பல்வேறு சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இருந்தாலும் கடந்த 10 ஆண்டுகளாகவே தனிப்பட்ட வாழ்க்கையில் பல்வேறு விதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்திருப்பீங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க விருச்சிகராசி அன்பர்களே. குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகளில் நிறைய பிரச்சனைகளையும் பழக்க வழக்கங்களில் நிறைய பிரச்சனைகளும் வந்திருக்கும். அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த விஷயம் வாழ்க்கை குறிப்பாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வருடத்தோட தொடக்கத்திலிருந்தே 7வது இடத்துல குரு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடைபெறும். அதே மாதிரி பிரிந்து வாழ்ந்த காதலர்கள் கூட இந்த ஆண்டில் ஒன்று சேர்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. பிரிந்து வாழ்ந்த கணவன் மனைவியும் கூட இந்த ஆண்டில் ஒன்று சேர்வதற்கான ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மறுமணம் போன்றவையில் நடைபெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 8ல் குரு மறைவதால் கொடுக்கல் வாங்கல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மூன்றாவது நபரால் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்க முடியும். யாரிடம் பேசுகிறதா இருந்தாலும் ரொம்ப நிதானமாக பேசுங்க. அஷ்டமத்தில் குரு வந்தாங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் கடந்த 3 ஆண்டுகளாக தந்தையை நினைத்தும் உங்களுடைய உறவுகளை நினைத்தும் ரொம்ப கவலைப்பட்டிருப்பீங்க. இனி அந்த கவலையெல்லாம் படிப்படியாக தீர ஆரம்பிக்கும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறையும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வீட்டு புனரமைத்து புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தில் கேது வந்தால் உட்காருவதற்கு பொருளாதாரத்தில் மந்த நிலை கொஞ்சம் காணப்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க.
அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் செவ்வாய்க்கிழமையில வழிபட்டுட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த ஆண்டாக இந்த ஆண்டு அமையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.